கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் நூற்று பதினெட்டு எட்டு. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் எல்லோரும் வாக்குத்தத்த செய்தியை கேட்டு ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். மனுஷனை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்பதே நல்லது. ஆம், இன்றைக்கு நீங்கள் யாரையோ ஒருவரை மலை போல நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் எனக்கு உதவி செய்வார்களா? இவர்கள் எனக்கு துணையாய் நிற்பார்களா? எனக்கு பணம் தந்து உதவி செய்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு வேலை வாங்கித் தருவதாக வாக்கு கொடுத்திருக்கிறார். என்னுடைய மருத்துவ செலவுகளுக்காய் உதவி செய்கிறேன் என்றார்கள். தொழில் காரியங்களுக்கு உதவுவேன் என்றார்கள். ஆனால் இப்பொழுதோ அன்றைக்கு சூழ்நிலைக்கு ஏற்பவாறு சொன்னேன் உதவி செய்வதாக. இப்பொழுது என்னிடம் பணம் இல்லை, என்னால் முடியாது, வேறு ஒருவரிடம் கேட்டுப்பாரு என்று சொல்வார்கள். ஆம், மனிதர்கள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், வாக்கு கொடுத்த மனிதர்கள் வாக்கு தவறலாம். ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் ஒருபோதும் மாறாதவர். சூழ்நிலைகள் மாறினாலும் அவர் மாறாதவர். வாக்கு கொடுத்தவர் வாக்கை நிறைவேற்றுபவர். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் மனிதர்களை நம்பிக்கொண்டு எனக்காக நிச்சயம் செய்வார்கள், உதவுவார்கள் என்று இருப்பீர்களானால் நிச்சயம் நீங்கள் அவர்களால் கைவிடப்படுவீர்கள். மனிதர்களை நம்பி மனிதர்களிடம் உதவிக்காய் போவதை விட கர்த்தரை நம்பியிருங்கள். உதவிக்கும் தேவைக்கும் அவரிடம் செல்லுங்கள். நிச்சயம் உங்களை கைவிட மாட்டார், மாறவும் மாட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலும் எங்களை நினைவு கூர்ந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளை காண செய்தீரே, நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையைக் கொண்டு எங்களுடன் பேசினீரே, ஸ்தோத்திரம். இயேசுவே, நாங்கள் மனிதர்களை நம்பி இதுவரை கைவிடப்பட்டது போதும். உம்மை நம்பி வருகிறோம். நீர் எங்களுக்கு உதவி செய்வீர், எங்கள் தேவைகளை சந்திப்பீர் என்று விசுவாசிக்கிறோம். எங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன்.
எங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் சந்திப்பீராக. நோயினால் அவதிப்பட்டு, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். சுகம் வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி அவர்களுக்கு சுகத்தை தருவீராக. மனிதர்களின் நெருக்கடியால், கடன் நெருக்கடியால் இருக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக. வருமானம் போதுமானதாய் இல்லை, வாழ்வதற்கே கடினமாய் இருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு நீர் உதவி செய்வீராக. உம்மை நம்பி வந்தவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று அறிந்திருக்கிறோம். நிச்சயம் உம்மை நம்பி வந்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி வெறுங்கையோடு வந்தவர்கள் பல மடங்கு ஆசிர்வாதத்தோடு திரும்ப செய்வீராக. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் இருப்பதாக. பல மடங்கு ஆசிர்வாதமும் சந்தோஷமும் தருவீராக. பெற்றோர்களை இழந்து, பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, மனைவியை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆறுதலாய் இருந்து பார்த்துக் கொள்வீராக. இன்றைய நாள் முழுவதும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் போக்கிலும் வருகிலும் காப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.